பிரசன்னா, நான்கு பேர் பேசினதுல குறைகளும் இருந்தது, நிறைகளும் இருந்தது. இரண்டையுமே பேலன்ஸ் பண்ணி தான் நாலு பேருமே பேசியிருந்தாங்க. திராவிட மாடல் ஆட்சின்னு ஒரு பெயர் வச்சிருக்கிறோம். இது சொல்லாட்சி அல்ல செயலாட்சின்னு இன்னைக்கு முதலமைச்சர் சொல்கிறார். இது ஒரு தமிழ்நாடு தலை நிமிர்ந்திருக்கிறது அப்படின்றார். இன்னும் சில இடங்களை சுட்டி காண்பித்திருக்கிறார்கள். அந்த சுட்டி காண்பித்திருக்கக்கூடிய குறைகள் இந்த இரண்டு ஆண்டுகளுக்கான சவாலா?
இல்லை, இந்த குறை நிறைகளை வந்து சுதந்திரமாக இந்த தளத்தில் வைத்த எல்லோருக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஒரு பார்வையாளனாக நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏறக்குறைய முதலமைச்சர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் ஐயா அருணன் ஐயா அவருடைய கோரிக்கை உடனடியாக நிறைவேற்றப்படும்.
குப்பை வெறி, குப்பை வெறியா இல்ல பல்வே
அவருடைய அவர் அவரை முதலமைச்சருக்கு தெரியும், தெரியாத ஒன்றும் இல்லை, நேரடியாக முதலமைச்சர்கிட்ட பேசக்கூடியவங்க தான். இந்த சுதந்திரம் இருக்குல்ல, இதுதான் இந்த ஆட்சியினுடைய வெற்றி. இங்க இருக்கிற எல்லாருமே மூத்த பத்திரிகையாளர்கள். வெளிப்படையாக ஒரு ஆட்சியில இப்படி ஒரு கருத்தை நான் அவங்க நாங்கள் ஆதரவு தளத்தில் இருக்கோம், இப்படி ஒரு குறை இருக்கு, அதை நான் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போறேன்னு சொல்லக்கூடிய அந்த நட்பு முரண் இருக்குல்ல, அதுதான் இந்த ஆட்சியினுடைய வெற்றி. முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய வெற்றியாக நான் பார்க்கிறேன். சில புள்ளி விவரங்களை நீங்க ஒரு ஆட்சியினுடைய வெற்றியை எப்படி ஒப்பீட்டளவுல நீங்க பார்க்கணும் அப்படின்னா, இப்ப நம்ம கலை சார் சொன்ன மாதிரி அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அடிப்படை கட்டமைப்பு திட்டம், இதுக்கு எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்றேன். ஆனால் ஒரு ஆட்சியினுடைய வெற்றி எங்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறப்ப எல்லாமே ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் தான், ஒப்பீட்டு அளவுல தான் சொல்ல முடியும். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில தொழில் முதலீட்டில் வந்து பதினாலாவது இடத்துல இருந்துச்சு தமிழ்நாடு. இன்னைக்கு அது ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு. தொழில் ஊக்குவிப்பில், தொழில் முதலீடு ஊக்குவிப்பில் பதினேழாவது இடத்துல இருந்துச்சு எடப்பாடி அரசாங்கம். இன்னைக்கு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக மாறி இருக்கிறது. ஏறக்குறைய இந்த மூன்று ஆண்டுகளில் ஒன்பது புள்ளி இருபத்தி ஓரு லட்சம் கோடி, மன்னிக்கவும் ஒன்பது புள்ளி அறுபத்தோரு லட்சம் கோடி முதலீட்டுக்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்து செய்யப்பட்டு நார்மலா பத்து பர்சன்ட் தான் ரியலைசேஷன் ஆகும். இந்த ஆட்சியில் ஒரு கிரெடிபிள் லீடர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. முதலீடு எங்க வரும் அப்படின்னா ஒரு கிரெடிபிள் லீடர் இருக்கணும், நம்பிக்கைக்குரிய தலைமை இருக்கணும். அந்த நம்பிக்கைக்குரிய தலைமையா உலக நாடுகள் உற்று நோக்குகிற, உலக தொழில் மையங்கள் உற்று நோக்குகிற ஒரு தலைவராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார். ஆகவே ஏறக்குறைய ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த ஒன்பது புள்ளி அறுபத்து லட்சம் கோடியில நாற்பத்தைந்து சதவீதம் ஓராண்டிலேயே ரியலைசேஷன் ஆயிருக்கு. நேற்றைக்கு ஒரு நல்ல செய்தி, ஹோசூரில் டாடா நிறுவனம் இன்னும் கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் கோடியில் வந்து ஐபோனுடைய செகண்ட் யூனிட்டை தொடங்குறாங்க. அதிமுக ஆட்சியில ஃபாக்ஸ்கானும் நோக்கியாவும் ஸ்ரீ சிட்டி ஓடுனாங்க. இந்த ஆட்சியில ஐபோன் கம்பெனி திரும்ப இங்க வராங்க. இதுதான் ஒப்பீட்டளவு. நீங்க புள்ளி விவரங்களின் அடிப்படையில இந்த மூன்று ஆண்டுகள்ல, இதை நான் சொல்லல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கடந்த வாரம் வந்து மத்திய அரசாங்கம் சொன்னது, மென்பொருள் உற்பத்தியில வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடத்திற்கு போயிருக்கிறது.
இந்த இது எப்படி சாத்தியப்படுகிறது? இந்த முதலீடுகள் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் வரைக்கும் பதினேழாவது இடம், பதினேழாவது இடம், பதினெட்டாவது இடம் எல்லா இடத்துலையும் பின்தங்கி இருந்த போது மூன்று ஆண்டுகள்ல எப்படி இருக்கு அப்படின்னா, வள்ளுவரினுடைய இலக்கணம் தான் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. நீங்க இதை இன்னும் நான் வந்து கடந்த ஆட்சி இந்த ஆட்சி என்கிற ஒப்பீட்டளவுல கூட பேசல. இந்திய ஒன்றியம் இருக்கு இல்லையா, அந்த இந்திய ஒன்றியத்துக்கும் தமிழ்நாட்டுக்குமான போட்டி வைங்க. இந்திய அரசாங்கத்தினுடைய ஒட்டுமொத்த வருமானம், ஒட்டுமொத்த துறைகளை நிர்வகிக்கிறவர்கள் கூட நாங்கள் பில்லியனில் இவ்வளவு வருமானம் கொடுப்போம் என்று அவர்களால் சொல்ல முடியவில்லை. ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார், நாங்கள் ட்ரில்லியனில் இந்த வருமானத்தை உயர்த்த போகிறோம் என்று. சரி, சொல்லிட்டீங்க, என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு பார்க்கிறப்ப ரெண்டே ரெண்டு புள்ளி வரும். இந்தியாவினுடைய தனிநபர் சராசரி வருமானம் என்பது தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலுங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு, நான் உடனே நீங்க எல்லாரும் சொல்லுவீங்க பேக் ஃபைல் போங்க அப்படின்னு, நான் இந்த மூன்று ஆண்டுகள்ல சொல்றேன். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால தனிநபர் வருமானம் இந்தியாவை விட கீழே இருந்துச்சு. ஆனால் இந்த ஆண்டு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூணு ரூபாய். மத்திய அரசை விட ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு மாநிலத்தில் தனிநபர் வருமானத்தை உயர்த்தி இருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி. தனிநபர் வருமானம் எப்படி உயரும்? வேலை வாய்ப்பு பெருகும். இந்த மூன்று ஆண்டுகள்ல ஏறக்குறைய முப்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கிறோம். நீங்க அந்த தொழில்துறைன்னு கடைசியா
இல்ல, நீங்க வே வேலை தொழில்துறை குறித்து நானே தான் அந்த கேள்வியை முன் வச்சுறேன் முன் வச்சேன் அதில் இல்லை, அது அதில் நீங்க சொன்ன ஒரு கம்பாரிசனோட சேர்த்து நீங்க இதையும் தொடர்ச்சியா சொல்லுங்க.
நான் முடிச்சிடறேன், இது இது முக்கியமான பாயிண்ட். முப்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு.
அதாவது வைப்ரண்ட் உத்தரப்பிரதேஷ், அதே மாதிரி குஜராத்லையும் இங்கே எப்படி குளோபல் இன்வெஸ்டர் மீட் நடந்ததோ அங்கேயும் நடந்தது. பிரதமரே போய் எல்லாம் வந்து குஜராத்தில் வந்து அங்கேயும் நிறைய எம்ஓயுக்கெல்லாம் சைன் ஆச்சு. அங்கேயும் வருமானம் அவங்க வந்து பெருக்குவதற்கான ஒரு முயற்சியை பண்ணுறாங்க. அப்படியா இருக்கும் பொழுது மத்திய அரசை காட்டிலும் மாநில அரசு எந்த இடத்துல வேறுபட்டு நாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம், அதாவது பிரதமரே போய் சில மாநிலங்கள்ல செய்திருக்கிறார், நாம வந்து எப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல, அந்த இடத்தில் என்ன பதில் இருக்கு?
எக்ஸாக்டா அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். இப்போ ஒரு மாநிலத்தினுடைய தனிநபர் வருமானம் என்பது ஒன்றியத்தினுடைய வருமானத்தை கடந்து போக முடியாது. ஆனால் இந்த மாநிலத்தில் தனிநபர் வருமானத்தை உயர்த்தி இருக்கிறோம். தனிநபர் வருமானம் எப்படி உயரும்னா வேலை வாய்ப்பின் அடிப்படையில் உயரும். வேலை வாய்ப்பு இந்த மூன்று ஆண்டுகளில் நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம். இந்தியா முழுக்க ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம் ஆண்டுக்குன்னு சொன்னவங்க போய் பக்கோடா வைங்கன்னு சொன்னாங்க. நாங்க அப்படி சொல்லல, உனக்கு வேலை தரோம். நாங்க வந்தோம், முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கொடுத்திருக்கிறோம். அதன் மூலம் தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்கிறது. தனிநபர் வருமானம் உயர்ந்தால் சமூகத்தினுடைய குடும்ப கட்டமைப்பினுடைய வருமானம் உயரும். அப்படி குடும்ப கட்டுமானம் உயருகிற போது ஒரு சமூகத்தினுடைய வளம் பெருகும். அந்த அடிப்படையில தேசிய சராசரியில் நான் சொல்றது, நீங்க கேட்ட அந்த மோடி அரசாங்கம் போய் ஒவ்வொரு இடத்துலயா தொடங்கி வச்சுட்டு வந்தாரு, இங்க வரல. ஆனால் நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்றால், இந்திய ஒன்றியத்தினுடைய மோடி சர்க்காரினுடைய கடந்த இரண்டாண்டு நேஷனல் GDP லெவல் ஏழு புள்ளி இருபத்தி நாலு சதவீதங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய GDP ரேட் இந்தியாவிலேயே GDP ல முதலிடம்.
இந்தியாவிலேயே G D P முதலிடம். நான் சொல்லல, மத்திய அரசு சொல்லுது. எட்டு புள்ளி பத்தொன்பது சதவீதத்தோட இந்தியாவிலேயே G D P ரேட்ல முதல்ல இருக்கும். இது எப்படி நடைபெற்றதுன்னா, ஒற்றை தலைவன், ஒரே தலைவனுடைய நம்பிக்கை, தன் செயல்திறன் கொண்டு இந்த மாநிலத்தை எப்படி வளர்க்கணும். இது வந்து நீங்க ஒரு ஒரு ஆட்சி என்பது சமூக நலம், பொருளாதாரம், வளர்ச்சி திட்டங்கள், இந்த மூணு சேர்த்து பண்ணணும். இந்த மூணையும் சேர்த்து பண்ணணும்.
இல்ல அந் அந்த இடத்துல
இந்த சமூகத்தின் முடிச்சிடறேன். இந்த சமூக திட்டங்கள் அப்படிங்கிறப்ப நான் ரொம்ப வியந்தது, நீங்க எல்லாரும் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே ஐஏஎஸ்ல வந்து தமிழர்கள் வரல அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு பெரிய குறை வச்சிங்க. அதை விவாதம் கூட நடத்துறோம், ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல தமிழர்கள் வரல அப்படின்னு. ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு அதை முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போனீங்க. கொண்டு போன உடனேயே நான் முதல்வன் திட்டம் கொண்டு வந்தார். நான் முதல்வன் திட்டத்துல இன்னைக்கு சாதாரண சாமானிய எளிய பீடி சுற்றுகிற, பீடி விற்கிற, சைக்கிள் ஷாப்ல வேலை பார்க்கிற கூலி தொழிலாளியாக இருக்கிற பிள்ளைகள் வந்து நான் ஐஏஎஸ் ஆயிட்டேன், நான் ஐபிஎஸ் ஆயிட்டேன், இந்த இரண்டு ஆண்டுகளில் முதலமைச்சர் எங்களை கண்ணோடு பார்த்து கொண்டார். அந்த சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எங்களை குழந்தைகளாக வளர்த்தார்ன்ற பேச்சு இருக்கு இல்லைங்க.
என் கேள்வி அந்த இடத்துல
அந்த மாநிலத்தில் சமூக வளர்ச்சி திட்டம் இருக்குல்ல, சாதாரண சாமானிய பிள்ளை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகுறதுங்கிறது தான் இந்த ஆட்சியினுடைய வெற்றி.
அது இப்ப நான் முதல்வனுடைய ரிசல்ட்டாவோ அல்லது ஒட்டுமொத்தமாக இப்ப பன்னிரெண்டாம் வகுப்புடைய ரிசல்ட்டு, அதோடைய மதிப்பெண்கள், அரசு பள்ளிகளுடைய தரம், இப்படி நமக்கு ஒரு டேட்டா இருக்குல்ல. அப்படி இந்தியாவிலே இல்லாத ஒரு திட்டம், எந்த மாநில அரசும் ஒரு கோடி பயனாளர்களை கொண்டு ஒரு திட்டத்தை செயல்படுத்தலை. மகளிர் உரிமை தொகைன்னு ஒரு திட்டத்தை இந்த
மன்னிக்கணும், ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம்.
ஒரு கோடின்னு நான் ஆவரேஜா சொன்னேன், ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம். அந்த திட்டத்தை நீங்க வந்து இப்போ கொடுத்துட்டு இருக்கீங்களா ஒரு ஆறு மாதமா? இதுக்கான மதிப்பீடு பண்ணியிருக்கிறீங்களா? இது வந்து என்ன மாதிரியாக தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு பயனடைந்திருக்கிறது, பெண்களை மேம்படுத்தி இருக்கிறது, இப்படி இது? ஏன்னா இந்த எலெக்ஷன் கேம்பெயின்ல இந்த பரப்புரையில சொல்லப்பட்டது, இது இங்க வந்து உள்ளர உற்பத்தியை வந்து பண புழக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, உற்பத்தியை பெருக்கி இருக்கிறதுலாம் சொன்னாங்க. அதற்கான மதிப்பீடுகள் அரசு தரப்புல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டாஸ் ஏதாவது இருக்குதா?
நிச்சயமாங்க. நீங்க சமூக நலத்திட்டங்கள் மூலம் பொருளாதாரம் மேம்படும் அப்படிங்கிறது வந்து பார்வையில சரியா இல்லை. சமூக நலத்திட்டம் என்பது தேவைப்படுகிறவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு அளிக்கக்கூடிய அந்த உதவித்தொகை இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு சில கட்சிகள் வந்து பிச்சைன்னு பேசினாங்க தேர்தல் காலங்கள்ல. குறிப்பா பாஜகவினர் வந்து ஆயிரம் ரூபாய் பிச்சை காசு போட்டா அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களான்னு. நான் கிட்டத்தட்ட முதலமைச்சர் என்னை வந்து அவர் வந்து என்னைய ஒரு இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு பிரச்சார பயணத்திற்கு என்னை அனுப்புனார். அது ஒரு பெரிய அனுபவங்க. கிராமங்கள்ல போறப்ப இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை இருக்குல்ல, நீங்க காலையில ஏந்திரிச்சு, இதை நீங்க நல்லா உணரணும், ஒரு பெண்ணா இருக்கிறதுனால சொல்றேன், காலையில ஏந்திரிச்சு நாங்க போவோம் தம்பி, எங்க வீட்டுக்கார்ட்ட பால் வாங்குறதுக்கு காலையிலேயே இருபது ரூபா கேட்போம். அவர் எங்களை திட்டினது, காலை காத்தாலே பிச்சைக்காரி மாதிரி வந்து கையை நீட்டிட்டு நிக்கிறிய, உன்னையெல்லாம் நீ யார் மனுஷியா நீன்னு எங்க வீட்டுக்காரர் எங்களை திட்டுவாரு. இன்னைக்கு எங்க வீட்டுக்கார் கொடுக்கல, அனாதையாக என்னை விட்டுட்டு போன என் பையன் கொடுக்கல, இறந்து போன என் கணவன் கொடுக்கல, ஆனா எனக்கு அண்ணனா தம்பியா அப்பாவா கலைஞர் வீட்டு புள்ள அஞ்சாம் தேதியான ஆயிரம் ரூபா மெசேஜ் வந்துருது. என் வீட்டுல என் வீட்டுக்காரர் வந்து சாயங்காலம் அம்மா ஒரு ஐம்பது ரூபா கொடு, நான் போய் டீ குடிச்சிட்டு வரேன்னு கேட்கிற நிலைமையை மாத்தி இருக்கு. கையேந்திக்கிட்டு இருந்த தமிழ்நாட்டு பெண்களை கையை உயர்த்தி கொடுக்கிற இடத்தில் ஒரு திட்டம் மாற்றி இருக்குன்னா அது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். It's a social upliftment. பெண்களினுடைய பொருளாதார சுதந்திரம் தான் அவர்கள் விலங்கை உடைக்கும் என்று தந்தை பெரியார் சொன்னார். அண்ணா சிந்தித்தார், கலைஞர் வழிபோட்டு கொடுத்தார். அதை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நடைமுறைப்படுத்தி இருக்கிறார். அதை போல புதுமை பெண் திட்டம், இதை நாங்க தேர்தல் அறிக்கையில சொல்லல. ஏறக்குறைய ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பிள்ளைகள் அதுல படிக்கிறாங்க, பெண் பிள்ளைகள். மாதம் ஆயிரம் ரூபாய், ஓராண்டுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், ஒரு வருடத்துக்கு ரெண்டு புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம்னா மூணு வருஷத்துக்கு நீங்க எவ்வளவுன்னு கால்குலேட் பண்ணுங்க. தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்தினதா சொன்னாங்க. தாலிக்கு தங்கம் அதிமுக ஆட்சியில கடந்த மூன்று ஆண்டுகள் கொடுத்தார்களா அப்படின்னு யாரையாவது நிரூபிக்க சொல்லுங்க. வெறும் அப்ளிகேஷனை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு புள்ள பிறந்து எல்கேஜி யூகேஜி போற வரைக்குமே கொடுக்காம இருந்தாங்க. ஏற லட்சக்கணக்கான விண்ணப்பங்கள் அப்படியே பெண்டிங்ல இருந்துச்சு. அப்போ ஒரு திட்டத்தை இந்த அரசாங்கம் நிறைவேற்ற முடியல அப்படிங்கிறப்ப பெண்களுக்கு உண்மையான சுதந்திரம் தாலிக்கு தங்கமா அல்லது அவர்கள் பெயருக்கு பின்னால் இருக்கிற கல்வியும் படிப்புமா என்று நீங்க உணர்ற அந்த அந்த நிலை இருக்குல்ல, அந்த நிலையை பெண்களுக்கு கொடுத்தார். ஒரு ஒண்ணுல திருவாரூர்ல ஒரு பையன் கேட்கிறான் முதலமைச்சர்கிட்ட, நீங்க என்ன பெண்களுக்கான திட்டமா கொடுக்குறீங்க, எங்களுக்கு திட்டம் இல்லையான்னு ஒண்ணு. இந்த ஆண்டு அந்த பையனுக்கும் அரசு பள்ளியில் படிக்கிற ஆண் பிள்ளைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை அந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலம் எப்படி பெண்களுக்கு கொடுத்தார்களோ அதை போலவே தங்க தமிழ் மகன் திட்டமும் ஒரு திட்டம். அதை விட முக்கியமான திட்டங்க, நீங்க அதை யாராவது பேசுவாங்கன்னு பார்த்தேன், பெரியவர்கள்லாம் இருக்கீங்க, யாரும் பேசல. காலை உணவு திட்டங்க. நான் குறிப்பா அந்த கிரா இல்ல அதை இல்ல ஒரு வரியில கடந்து போனாங்க.
சொன்னாரே ஐயநாதன் சார் குறிப்பிட்டார்.
நான் கிராமத்துல பிரச்சாரத்துக்கு போறப்ப அந்த காலையில அந்த காலை உணவுன்னு அந்த கிராமத்துல இருந்த பெண்கள் அழுதாங்கங்க. எங்க வீட்டுல பழைய கஞ்சி இருக்கும். சில நேரங்கள்ல நகரத்துல இருக்கிற பெண்கள் வீட்டு வேலைக்கு போவாங்க. வீட்டு வேலைக்கு காலையிலே போகணும். தான் புள்ள சாப்பிட்டுச்சா சாப்பிடலையா கிளம்புனுச்சா பார்த்தாங்களா பார்க்கலையான்னு இருக்கிறப்ப யூனிஃபார்மை மாட்டிட்டு நீ ஸ்கூலுக்கு போயா. ஒரு தாயினுடைய முதல் கடமை தன் குழந்தையின் பசியாற்றுவதுங்க. அந்த திட்டத்தை முதலமைச்சர் காலை உணவு திட்டம் கொடுத்து பல்லாயிரம் பிள்ளைகளுக்கான அந்த பசியை ஆற்றுகிற தாயுமானவனா இது இது எல்லாமே எங்க எந்த நெருக்கடியில செய்யறோம்னா நிதி இல்லை, ஜிஎஸ்டி பங்கு வரல, மத்திய அரசு கொடுக்க வேண்டிய எல்லா நிதியும் நிப்பாட்டி இருக்கிறது. இந்த பொருளாதார நெருக்கடிக்குள் தொழில் வளத்தை உயர்த்தி அதன் மூலம் தனிநபர் வருமானத்தை உயர்த்தி சமூக கட்டமைப்பை பெருக்கி வரி செலுத்துகிற தகுதியை உயர்த்தி வரி வருவாயை பெற்று சமூக நலத்திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அதன் மூலம் இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்தை மூன்று ஆண்டுகளில் முதல் இடத்திற்கு கொண்டு வருகிற தகுதிங்கிறது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒற்றை தலைவனுக்கு தான் இருந்திருக்கிறது.
பேசுவோம் பேசுவோம் பிரசன்னா.
இல்ல, தலை சிறந்த மூன்றாண்டு தலை நிமிர்ந்திருக்கிறது தமிழ்நாடு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கலைஞர் சொன்னது போல செயல் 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 மட்டும்தான். இந்த சொல்லாட்சி என்பதை கடந்து நான் செய்திருக்கிறேன் என்று களத்தில் ஒரு முதலமைச்சர் தன்னுடைய அறையிலேயே டேஷ்போர்டு வைத்து எந்தெந்த திட்டங்கள் எப்படி செயல்படுகிறது, எந்தெந்த திட்டங்கள் எந்த நாளில் ப்ராக்ரஸிவாக இருக்குன்னு கண்காணிக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இன்றைக்கு அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். சாதாரண அடிப்படை கட்டமைப்பிலிருந்து உலக நாடுகள் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய திட்டங்களை நான் அவரை நேரில் இருந்து பார்க்குறவன். அவருடைய வயதுக்கு அவர் உழைக்கிற உழைப்பு எங்களால் கூட உழைக்க முடியாது. அப்படிப்பட்ட உழைப்பை இந்த மக்களுக்கு அர்ப்பணிக்கிறார். அரசியலுக்கு ஆயிரம் விஷயங்களை பேசலாம். குமார் கடைசியாக ஒரு விஷயம் சொன்னார், சிலரை புறக்கணித்து சிலருக்கு ஆதரவு தெரிவிக்கிறார் என்று. மோடி கடந்த வாரம் முழுக்க நேற்றைக்கு இன்றைக்கு பேசியிருக்கிற பேச்சை ஒரு முறை கண்ணாடி முன்னால் நின்று கொண்டு இந்த நாட்டில் மதச்சார்பின்மைக்கான பிரதம மந்திரி தான் பேசுகிறாரா என்று பார்த்துவிட்டு மற்றதை பேசட்டும். இங்கே அமைதியாக இருக்கிறோம், ஒண்ணுமே இல்லை. இது மதச்சார்பற்ற நாடு என்பதற்கான அடையாளம் தமிழ்நாடு. மதங்களை காக்கிறோம், மனிதர்களையும் காக்கிறோம். நன்றி, வணக்கம்.